கடவுள் என்ன மட்டும் ஏன் இவ்வளவு சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு புலம்பக்கூடிய பர்சனாக நீங்கள் கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக மட்டும்தாங்க. நம்ம எல்லாருமே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கண்டிப்பாக சொல்லியிருப்போம், கடவுள் என்ன மட்டும் ஏன் இவ்வளவு சோதிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை. அது என்ன ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். அந்த சோதனையை கொடுக்கும்போது மட்டும்தான் அதில் உள்ள உண்மை தன்மையை வந்து உங்களால் ஆராய முடிஞ்சிருக்கும். அது வந்து ஒரு மனிதனாக இருக்கட்டும், அவங்க வந்து உங்ககிட்ட எவ்வளவு அன்பு வச்சுருக்காங்க, இல்லை எவ்வளவு போலியான நடிப்பை வந்து உங்களுக்காக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அட்லாஸ்ட் அந்த சுச்சுவேஷன் மட்டும்தான் உங்களை வந்து உணர்த்தி இருக்கும். பட் அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது அவ்வளவு கஷ்டங்களையும் துயரங்களையும் அவ்வளவு கண்ணீரையுமே நீங்கள் வந்து சிந்திருப்பீங்க. பட் அந்த சுச்சுவேஷன் டைமில் வந்து அவ்வளவு திட்டிருப்போம், ஏன்டா இந்த கடவுள் வந்து என்னை இவ்வளவு சோதிக்கிறாரு, எதுக்கு என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு. பட் நீங்கள் அந்த சோதனையை கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் வந்து தாண்டி வந்திருப்பீங்க. அந்த சோதனைகளில் இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடங்களை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கற்றிருப்பீங்க. அந்த பாடம் மட்டும்தான் உங்களை இந்நாள் வரைக்கும் வழிநடத்தக்கூடிய ஒரு பாதையாக இருக்குமே தவிர, கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன் எக்காரணத்தை கொண்டு உங்களை வந்து தவறான பாதைக்கு வந்து இனிமேல் செல்லக்கூடிய விதமாட்டு அமையாது அப்படிங்கிறதுல நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு ஷுவராக இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் அப்படிங்கிறது தாங்க உண்மை. ஸோ இதில் இருந்து நாம் கற்றுக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சுச்சுவேஷனுமே ஒவ்வொரு விஷயத்தை வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு சுச்சுவேஷனுமே கண்டிப்பாக ஒரு மனிதனுடைய சுய ரூபத்தை வந்து உங்களுக்கு வந்து காட்டி கொடுக்கும். நீங்கள் இந்த சின்ன விஷயத்தில் வந்து அவங்கள நம்பி ஏமாந்துருக்கலாம், பட் ஒரு பெரிய விஷயத்தில் வந்து ஏமாறாமல் இருக்கிறதுக்காக கூட கடவுள் அந்த சோதனையை வந்து உங்களுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ணிக்கோங்க. ஸோ எப்போதுமே புலம்பிக்கிட்டே இருக்காமல் அந்த சுச்சுவேஷனில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆழ்ந்து திங்க் பண்ணி அந்த பிரச்சனைகளில் இருந்து எப்படி வெளிவரலாம் அப்படிங்கிறத மட்டும் திங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதிலுடைய உண்மை தன்மை வந்து ரொம்பவே கிளியராக தெரியும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.